அனைவருக்கும் வணக்கம். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களுடைய மரணம் அப்படின்றது நம்மளை நிலைக்குலிய வைக்கிற ஒரு விஷயம். பிடிச்சவங்களுடைய பிரிவு அப்படின்றது நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கஷ்டமான துயரமான நிகழ்வு. ஆனா நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுடைய உடல் மட்டும்தான் நம்மளை பிரிஞ்சு இருக்கிறதே தவிர அவங்களுடைய ஆத்மா இல்லை. அவங்க திரும்பி வர்றதுக்கு எது வேணுமானாலும் காரணமா இருக்கலாம். ஆனா அவங்க திரும்பி வர்றத நீங்க உணர கட்டாயமா முயற்சிக்கணும். ஆன்மாக்களோட நேரடியா தொடர்பு கொள்றதுக்கு பல வழிகள் இருக்கு. ஆனா ஆத்மாக்கள் நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு விரும்பினா சில அறிகுறிகளை நமக்கு அவங்க உணர்த்துவாங்க. அது என்னன்னு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆத்மாக்கள் நம்மளை தொடர்பு கொள்ள விரும்பினா அவங்க ஏற்படுத்துற முதல் அறிகுறி என்னன்னா அவங்களுடைய வாசனை. ஆத்மாக்கள் தாங்கள் விரும்புறவங்களுக்கு தங்களுடைய இருப்பை உணர்த்ததுக்காக பல வழிகள்ல முயற்சி செய்வாங்களாம். அதுல ஒண்ணுதான் அவங்களுடைய வாசனை. ஆன்மாக்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பை ஏற்படுத்துற சக்தி வாய்ந்த ஒரு ஊடகம் வாசனை. அது அவங்களுடைய உடல் வாசனையாவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்க உபயோகப்படுத்தின வாசனை திரவங்களுடைய வாசனையா கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர்களுடைய இருப்பை நீங்க ஈஸியா உணர வைக்கிற ஒரு வாசனையாவும் இருக்கலாம். அடுத்ததா கனவுல வர்றது. இறந்தவங்களை பற்றி கனவு காண்றது சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனா உங்களுக்கு பிடிச்சவங்களே கனவுல வந்தா அவங்க உங்களுக்கு அருகில தான் எங்கோ இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இது போல கனவுகள் உண்மை போலவே இருக்கும். அவங்க உங்களுடைய கனவுல என்ன பேசுறாங்க அப்படின்றத கவனிங்க. ஏன்னா அது அவங்க உங்களுக்கு சொல்ல வர ஏதாவது ஒரு செய்தியா கூட இருக்கலாம், முக்கியமான விஷயமா கூட இருக்கலாம். அடுத்ததா உங்களுடைய பொருட்கள் காணாம போறது. சில சமயத்துல உங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன பொருட்கள் காணாம போகும். இதை சாதாரணமா எடுத்துக்க கூடாது. உங்களுக்கு பிடிச்ச ஆத்மாக்கள் உங்ககிட்ட ஏதாவது சொல்ல முயற்சிக்கிறதோட அடையாளமா கூட இது இருக்கலாம். இது மரண உலகத்திலிருந்து உங்களுக்கு அனுப்புற செய்தியா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா வித்தியாசமான எண்ணங்கள். பிடிச்சவங்களுடைய மரணத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப காலம் எடுத்துக்கலாம். ஆனா தொடர்ச்சியா அவங்கள பற்றிய சிந்தனையே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கோங்க, யார்கிட்டயாவது ஆலோசனை செய்யுங்க. அவங்கள பற்றின வித்தியாசமான எண்ணங்கள் உங்களுக்கு வருது அப்படின்னா அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.
அடுத்ததா இசை. ஆன்மாக்கள் உணர்த்துற முக்கியமான அறிகுறியா இசை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரியான உறவை பகிர்ந்துக்கிட்டீங்களோ, அதாவது அண்ணன் தங்கை, அப்பா அம்மா, காதலன் காதலி, கணவன் மனைவி, அம்மா பிள்ளை, இது போல என்ன மாதிரியான உறவை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்களோ அதை உணர்த்தக்கூடிய பாடலை நீங்க அடிக்கடி கேட்க நேர்ந்துச்சு அப்படின்னா அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, உங்ககிட்ட எதையோ தொடர்பு கொள்ள வராங்க, வர்றதுக்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா மின்சார செயல்பாடு. மின்சாரங்கள் மூலமா பேய்கள் தொடர்பு கொள்றது படங்கள்ல மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையும் நடக்குது. டிவி அப்படி இல்லைன்னா லைட்டு, மற்ற மின்சார பொருட்கள் திடீர்னு செயல்பட தொடங்குறது உங்களுடைய வீட்டில் ஆன்மாக்கள் இருப்பதற்கான அடையாளமாக இருக்குது. இதனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டில இருந்து சீக்கிரமாகவே வெளியேறிடுங்க. அடுத்ததா எண்கள். ஆன்மாக்கள் பொதுவாக தொடர்பு கொள்றதுக்காக பயன்படுத்துகிற ஒரு ஊடகம், ஒரு வழி எண்கள் தான். அது இறந்தவர்களுடைய பிறந்த நாள், அப்படி இல்லைன்னா அவங்க அவங்களுடைய தொடர்பாக ஏதாவது ஒரு நாளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும், இல்லை நீங்கள் அடிக்கடி பார்க்க செய்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக தொடுதல். பக்கத்தில் யாருமே இல்லாத போது கூட யாரோ நம்மளை தொடுற மாதிரியான ஒரு உணர்வு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் ஆன்மாக்கள் உங்களை தொடர்பு கொள்ள பயன்படுத்துகிற ஒரு வலிமையான அறிகுறி இந்த தொடுதல் தான். இது தொடுறது போலவோ அப்படி இல்லைன்னா நெற்றியில முத்தமிடுற மாதிரியோ ஒரு உணர்வாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அடுத்ததா விலங்குகள். நம்மளோட கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் மிருகங்களுடைய கண்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டில் செல்ல பிராணிகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய நடவடிக்கைகளை நல்லா கவனித்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆன்மாக்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த மிருகங்கள் வித்தியாசமாக அந்த டைமில் நடந்துக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களை சுற்றியோ உங்களை வீட்லேயோ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான ஆத்மா உங்ககிட்ட எதையோ சொல்ல நினைக்கிறாங்க, உங்களை தொடர்பு கொள்ள விரும்புகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.